ஹாய், வாங்க இன்றைக்கி நல்லா மொறு மொறுன்னு ஒரு பருப்பு வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராகவும் இருந்துச்சு, நல்லா கிறிஸ்பியாக இருந்தது. ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதை மிக்சியில் போட்டு கொஞ்சமாக இஞ்சி, ரெண்டு பல் பூண்டு, வரமிளகா, கொஞ்சமாக சோம்பு, உப்பு எல்லாம் வச்சு நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி இலை எல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க. அது நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம ஊற வச்சோம்ல பருப்பு, அதையே கொஞ்சமாக நான் எடுத்து வச்சுருக்கேன் முழு பருப்பு. இந்த மாதிரி போட்டு கொடுத்திங்கன்னா வடை கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் அதை நான் எடுத்து வச்சுருந்தேன். அதையும் வடையில் போட்டு நல்லா பிசைஞ்சு எண்ணெய் காஞ்ச வாட்டி வடை மாதிரி தட்டி உள்ளே போட்டுக்கோங்க. அது நல்லா வெந்ததுக்கப்புறமா வடை நல்லா கலர் மாறுற ஸ்டேஜில் எடுத்து சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்தது, நம்ம ரோட்டு கடையிலலாம் சாப்பிட்ற மாதிரி.